டெல்லி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் உள்ள சில நியூராலஜிஸ்ட் என்னோட ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்து உள்ளே அவங்க தேடின பொருள் எதுவுமே கிடைக்காததால் என்னோட ஸ்கல்லை மறுபடியும் ஒட்டு போட்டு தைச்சிட்டாங்க. இப்போ நான் ஒட்டு போட்ட மண்டை ஓட்டோட இருக்கேன்னு நகைச்சுவையாக ஒரு வீடியோவை டெல்லி அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து ஈசா யோகாவோட ஃபவுண்டர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் அவரோட இன்ஸ்டா வலைதளத்தில் அப்டேட் பண்ணியிருக்காரு. இவர் இப்படி ஒரு வீடியோவை அப்டேட் பண்ணது காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ரீசெண்டாக மூளையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கடந்த நாலு வருஷமாகவே அவருக்கு தலைவலி இருந்துட்டு வந்திருக்கு. அவருக்கு தலைவலி சிவியராக இருந்தாலும் அவரோட ரொட்டீனில் தான் அவர் வந்து அதிகமாக கவனம் செலுத்தியிருக்காரு. மார்ச் எட்டாம் தேதி நடந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கூட அவருக்கு பயங்கரமான தலைவலி இருந்தாலும் அதோடையே தான் அவர் அந்த ப்ரோக்ராம் வந்து ரன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு சிவியரான தலைவலி ஏற்பட்டதால் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போது அவருக்கு மூளைக்கும் ஸ்கல்லுக்கும் நடுவில் பிளட் கிளாட்டாக இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது ரொம்ப சிவியரான ஸ்டேஜில் இருக்கிறதால அதை இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி கிளியர் பண்ணணும்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இமீடியட்டாக அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி உடனே ஆப்ரேஷனும் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவரோட உடல்நலம் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிட்டு வருது, நல்லாவே ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பொண்ணும் அவங்களோட எக்ஸ் வலைதளத்தில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட பிரதமர் மோடி அவர்கள் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் சீக்கிரம் குணமடைஞ்சு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட எக்ஸ் வலைதளத்தில் ஜக்கி வாசுதேவை மென்ஷன் பண்ணி ஒரு அப்டேட் பண்ணியிருக்காரு. அதுக்கு சத்குருவும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. இவர் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா, Beloved Pradhan Mantri ji, I should not be a concern to you. You have a nation to conduct. Overwhelmed by your concern. On my way to recovery. தன்யவாத் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கவலையாக இருக்கக்கூடாது, நீங்கள் பார்த்துக்கிறதுக்காக இந்த தேசமே உங்களுக்கு முன்னாடி இருக்குது, இந்த தேசத்தை நல்லா பார்த்துக்கோங்க, இருந்தாலும் உங்களோட அன்பும் அக்கறையும் என்னை மெய் சிலிர்க்க வைக்குது, என்னோட உடல் நலம் முன்னேறி வந்துக்கிட்டே இருக்குது, உங்களுடைய அக்கறைக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருக்காரு.